ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கவலைகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் கஷ்டப்பட்டு விடுவோமோ, வாழ்க்கையில் நல்லது நடக்காதோ என்று எப்ப பார்த்தாலும் அழுது புலம்பி மனதில் நிம்மதி இல்லாமலேயே ஆக்கிக் கொள்கிறாய். உனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தோல்வியும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய விஷயங்களும் பெரிய விஷயமாக இருக்கலாம். இந்த கஷ்டமெல்லாம் எப்படி மாறும், இந்த நஷ்டமெல்லாம் எப்படி மாறும் என்பது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் ஒரு நிமிடத்தில் மாறும். அதற்கான காலமும் நேரமும் அனைத்து விஷயங்களும் வந்துவிட்டது. தொடர்ந்து ஒரு முயற்சியை எடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் முயற்சியை எடுங்கள். முயற்சியை மட்டும் எடுக்காமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவியையும் அனைத்து விதமான நல்ல நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக நானே கொடுப்பேன். உங்களுக்கு என்னென்னலாம் வேண்டுமோ இந்த வாராகியிடம் வந்து கேட்டாலே போதும். உடனே இந்த வாராகி உன் கையிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நம்பிக்கை மட்டும்தான் தேவையே. ஒரு நபருக்கு நம்பிக்கை மட்டும்தான் தேவை. ஒவ்வொரு மனதிலும் நம்மால் இதை வெல்ல முடியும், இந்த ஒரு காரியத்தை நம்மால் வென்றுவிட முடியும் என்பது மட்டும்தான். அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது என்றால் நிச்சயமாக சத்தியமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு பொழுதிலும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நான் உன்னை கவனிக்கிறேன். நீ என்னென்ன விஷயத்தை செய்கிறாய், நீ என்னென்ன விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், எல்லாமும் எனக்கு தெரியும். அதற்கு தகுந்தது போலவே எல்லா விஷயத்தையும் நானோ உனக்காக கொடுப்பேன். பொறுமையோ நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்ட நபருக்கு இங்கு நான் என்றுமே துணையாகவே இருப்பேன். உன்னுடைய வாழ்வில் நீ எப்பொழுதும் எல்லா பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கை எல்லா விதமான கஷ்டங்களும் அடியோடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னுடைய கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு போகும்.
உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே சரிதான், எந்த ஒரு விஷயமும் சரிதான், தவறாக நடக்காது. எல்லாமும் சிறப்பானதாகவே நடக்கும். தொடர்ந்து முயற்சி செய்தால் தோல்வி அப்படி என்பவன் கிடையாது. முயற்சி செய்பவன் என்றுமே வெற்றி மட்டுமே அடைகிறான். காலம் முழுக்க உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாமும் உண்டு. எதிர்காலத்தை பற்றி நினைக்க வேண்டிய அவசியம் உனக்கல்ல. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், என்னுடைய பிள்ளை நீ, என்னுடைய பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது எதற்காக எதிர்காலத்தை பற்றி நினைக்க வேண்டும்? எதையோ எப்பொழுதோ எந்த நிலையிலும் எதிர்காலத்தை பற்றி நினைக்க வேண்டாம். வாய்ப்புகளோ எப்ப பார்த்தாலும் உனக்கு கொடுப்பேன். ஆனால் எந்த ஒரு வாய்ப்பையும் நீ பயன்படுத்தி கொண்டதே இல்லை. எல்லா நேரமும் சோர்ந்து போய் வாழ்க்கையில் எல்லா நிமிஷமும் நமக்கு நல்லது நடக்காதோ, நமக்கான எல்லா விஷயமும் கெட்டதாக தான் நடக்குமோ என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நினைக்காதே. நல்லதுதான் நடக்கும். இன்றும் சரி என்றும் சரி, இந்த வாராகியுடைய ஆசீர்வாதத்தாலும் அனுகிரகத்தாலும் நன்மைகள் என்பது மட்டுமே தான் நடக்கும். நீ என்றுமே நீயாக இரு. நான் உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நலமும் வளமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து உன்னை நான் வாழ வைக்கிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களும் உனக்கு இனிப்பானதாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் அற்புதமானதாகவும் நடக்கும். தொடர்ந்து முயற்சி செய்தால் எல்லாமே சிறப்புதான். எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் தவறாகாது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நானே சரி செய்வேன். கூடிய விரைவிலேயே நீ என்னென்ன விஷயமெல்லாம் எதிர்பார்க்கிறாயோ அது எல்லாவற்றையும் உன் கையில் வந்து கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். வாராகிக்கு தெரியாதது இங்கு எதுவுமே கிடையாது. நீங்கள் தான் நினைக்கிறீர்கள் வாராகிக்கு ஒன்றும் தெரியாது, வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் நடக்கிறது, எது எது விஷயம் நடக்கிறது என்று எதுவுமே புரியாது என்று. ஆனால் இந்த வாராகிக்கு எல்லாமே தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, என்னென்ன விஷயம் நடக்கிறது என்பது அனைத்துமே தெரியும். எதுவுமே தெரியாமல் எல்லாம் போகாது. புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள் எல்லா விஷயத்திலேயும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகி ஒரு செழிப்பான ஒரு நல்ல சுப காரியத்தை கொடுப்பாள். வாராகியானவள் நல்ல நலமுடனும் வளமுடனும் வாழ வைப்பாள் என்று நம்புங்கள். நீங்கள் நம்பினால் மட்டும்தான் வாழ்க்கையில் என்னால் என் செய் எல்லாம் செய்ய முடியும். புரிந்ததா? எப்ப பார்த்தாலும் அழுகையோடும் எப்ப பார்த்தாலும் கண்ணீரோடும் எப்ப பார்த்தாலும் வலி வேதனைகளோடும் நீங்கள் இருந்தீர்கள் என்றீர்கள் இருந்தீர்கள் என்றென்னால் உங்களுடைய வாழ்க்கையில் யாரால் என்ன செய்ய முடியும்? முதலில் அழுகையை தூக்கி போடுங்கள். வாழ்க்கையில் வலி வேதனைகளை தூக்கி போடுங்கள். நிம்மதியும் வைத்து கொள்ளுங்கள். நிம்மதியை வைத்துக்கொண்டு சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருப்பங்களை நான் தருவேன் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். ஒரு பொழுது கூட உன்னுடைய வாழ்க்கையில் இது வீணாக போகும், இது வீணாக போகாது என்று நீயாக முடிவெடுக்காதே. நான் என்ன முடிவு உனக்காக சொல்கிறேனோ அது போலவே நடந்து கொண்டு தெளிவான ஒரு முடிவை எடு. நலமுடனும் வளமுடனும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களுடனும் நானோ உன்னை வாழ வைப்பேன். ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கைவிட்டு விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் தவறான விஷயத்தையே உனக்கு தந்துவிட்டேன் என்று நீ நினைக்காத அளவுக்கு எல்லாவற்றையும் நமக்காக வாராகி அம்மா சரியாக தான் கொடுத்திருக்கிறாள். எல்லா விஷயத்தையும் நம் வாராகி தாய் நமக்கு பிடித்ததை தான் அமைத்து கொடுத்திருக்கிறார் என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் செழிப்புகளாகவே இருக்கும், நல்லதாகவே இருக்கும், எல்லா விஷயமும் பிடித்ததாகவே இருக்கும். நான் உன்னுடைய குடும்பத்தில் குடும்பத்தில் ஒரு நபர். நிச்சயமாக இந்த வாராகியானவள் என்னுடைய பிள்ளை, நான் குடும்பத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளையை எப்படி கைவிடுவாள்? கைவிட மாட்டாள் தானே. எல்லாம் நல்லது நடக்கும். வாராகியை நம்பியவர்கள் ஒவ்வொரு நிமிஷமும் தெளிவான முடிவை எடுப்பார்கள். தெளிவான விஷயங்கள் நடக்கும். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.